கடந்த அதிமுக ஆட்சிக் காலத்தில் நடைபெற்ற ஊழல் விவகாரத்தில் தொடர்புடைய நபர்கள் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறது. லஞ்ச ஒழிப்புத்துறையின் விசாரணை வளையத்தில் அமைச்சர்கள், உயரதிகாரிகள் என அடுத்தடுத்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக கடந்த 2011 முதல் 2016 வரையிலான அதிமுக ஆட்சியின் போது கடலூர் மாவட்டம் பண்ருட்டி நகராட்சி தலைவராக இருந்தவர் பன்னீர்செல்வம். இவரது மனைவி சத்யா அதிமுக சார்பில் பண்ருட்டி தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏவாக இருந்தார். பன்னீர்செல்வம் நகராட்சி தலைவராக இருந்தபோது நகராட்சிக்கு சொந்தமான சைக்கிள் ஸ்டாண்ட் உரிமம் டெண்டர் விடுவதில் 20 லட்சம் ரூபாய் மோசடியில் ஈடுபட்டதாக லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அதன் பேரில் அதிமுக முன்னாள் MLA சத்யாவின் கணவர் பன்னீர்செல்வம், அப்போதைய நகராட்சி கமிஷனர் பெருமாள் உள்ளிட்ட 6 பேர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. இந்த நிலையில் நேற்று காலை முதல் பண்ருட்டி, சென்னை உள்ளிட்ட 6 இடங்களில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் அதிரடி சோதனை நடத்தினர். கடலூர் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் தேவநாதன் தலைமையிலான போலீசார் 6 குழுக்களாக அதிகாலை முதல் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். குறிப்பாக பண்ருட்டி காமராஜர் நகரில் உள்ள முன்னாள் MLA Sathya பன்னீர்செல்வத்தின் வீடு, அலுவலகம், சென்னையில் உள்ள பன்னீர்செல்வத்தின் வீடு உள்ளிட்ட இடங்களில் சோதனை நடத்தினர். லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த வழக்கில் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி நகராட்சியில் கடந்த 2011-16 ஆண்டுகளில் நகர்மன்ற தலைவராக பதவி வகித்த பன்னீர்செல்வம் மற்றும் நகராட்சி ஆணையராக பணிபுரிந்த பெருமாள் ஆகிய இருவரும் பண்ருட்டி பேருந்து நிலையத்திற்கு அருகாமையில் உள்ள நகராட்சிக்கு சொந்தமான இடத்தை வாகன நிறுத்துமிடமாக அமைக்க ஏலம் விட்டதில் சுமார் 20 லட்சம் ரூபாய் வரை முறைகேடு செய்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளனர். முன்னாள் பண்ருட்டி நகராட்சி தலைவர் மற்றும் நகராட்சி ஆணையர் மட்டுமல்லாது அவர்களுக்கு பினாமியாக செயல்பட்டு வந்ததாக பெருமாள், செந்தில் முருகன், பிரசன்னா என்ற சம்பத்ராஜ், மோகன் பாபு ஆகியோர்களது வீடுகளிலும் சோதனை மேற்கொண்டனர். இந்த சோதனையின் போது வழக்கில் தொடர்புடைய ஆவணங்கள், நில மற்றும் மனை சொத்து ஆவணங்கள் என மொத்தம் 47 வகையான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டது. கைப்பற்றப்பட்ட சொத்து ஆவணங்களின் மதிப்பு 15 கோடியே 64 லட்சம் ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதிமுக முன்னாள் MLA மற்றும் அவரது கணவர், முன்னாள் நகராட்சி தலைவர், முன்னாள் நகராட்சி ஆணையரின் வங்கிக் கணக்குகள் மற்றும் பரிவர்த்தனைகள் ஆகியவற்றையும் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இந்த டெண்டர் மோசடியில் தொடர்புள்ள மற்ற அதிகாரிகள் குறித்தும் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.